வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனல வந்து தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டவேளை ஒரு அளவு ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க மூணு ஓனர்களில் புக் தற்போதைக்கு இருந்துட்டு இருக்குதுங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் கொடுத்துக்கறேங்க மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ராபைகிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க நம்ம சேனலுடைய தொடர்பின் நினைந்து சேனல் ஏபோர்ட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டி வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜெர்சி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி வச்சிருக்காங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்திங்கனாவே இன்ஜின் கீர் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் ஷோக்காக இருந்ததுனா ஃபில்ட்ரு மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜெசிபி ஜெசிபிக்கார நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாம் நான்கு டேர்களுமே நல்ல நிலையில பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்குங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்து நல்ல நிலையில இருக்குங்க முன் பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்து நல்ல நிலையில இருக்குங்க முன்னாடி பூமனுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூமனுடைய பின்னு புசு நல்ல நிலையில தான் இருக்குங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி இங்கேயுமே பைப்லைனில் ஆயிலுக்கு இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நெறில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையு அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெசிபி வண்டிக்கார்டா இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி வண்டியை வாங்கி நீங்க நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்